அவங்க வந்து நான் பாலியல் தொழிலா பண்ணிட்டு இருக்கேன், இவர் வந்து என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
எனக்கு முன்னாடி நாலஞ்சு பேரை எனக்கு முன்னாடி இதே மாதிரி நாலஞ்சு பேரை இப்படி பண்ணி பண்ணி வந்தா அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? பழகுறது, அப்புறம் வெளியில போய் வம்படியா வழக்கு கொடுக்கறது, அது மிரட்டி பணம் கேட்கறதுன்னா இங்க பாருங்க, அதிகபட்சம் அவ வச்ச கோரிக்கை என்ன?
போலீஸ் தஞ்சமே விட்டுருக்காங்க.
எங்க அண்ணன்ட்ட போய் எங்க மூத்தவர்கிட்ட இறந்து போயிட்டாரு, மாசம் முப்பது முப்பதாயிரம் கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. இந்த வார்த்தை பப்பாட்டி வச்சது. எங்க அப்பா கேட்டாரு, எங்க அப்பா எங்க அப்பா பாரதர், டேய் என்னதான்டா மைனா அவளுக்கு அப்படின்னு. ஒண்ணு இல்ல, முப்பது முப்பதாயிரம் கொடுத்தா அவளை என்னை வச்சுக்கிற சொல்றா, வச்சுக்கிறவா உன் மருமகனை சோத்துல வெஸ்த போட்டு கொல்லுவா, பரவாயில்லையா? அப்படியா நான் சொன்னா அப்படின்னு இதுதான் சொல்றேன். இது சொன்னாலும் இல்லையான்னு கேளுங்க. நானும் கண்ணியங்காத்து பதினஞ்சு வருஷம் வாய முன்னே, இனி ஒரு முடிவுக்கு வந்துருச்சுல்ல.
ரொம்ப மரியாதை இல்லாம பேசுறாங்க.
இல்ல நீங்க பேசுறது
என்னைக்கு மரியாதை கொடுத்தா?
சார், உங்களுடைய பேச்சுங்கிறது
இருங்க இருங்க. இப்ப இப்ப நீங்க வந்து நீ கண்ணியமா பேசணும்ல. நீ எங்க குடும்பத்தை என்னையெல்லாம் மரியாதை எல்லாம் பேசுறான்னா அந்த நீ என்னை காதலிச்சுங்கிறது இதெல்லாம் அப்ப எவ்வளவு பெரிய ஏமாற்று. ஒரு பணம் பறிக்கிற பொழுது ஒவ்வொரு தடவை இடைமறிச்சு இடைமறிச்சு, ஆங்கிலத்துல பிளாக்மெயிலுங்கிறோம்ல, இடைமறிச்சு இடைமறிச்சு பணம் பறிக்கிற ஒருத்தருக்கு பேர் என்ன சொல்வீங்க? நான் சொன்னது தப்பு, நீங்க சொல்லுங்க. பேர் என்ன வைப்பீங்க? பேர் என்ன வைப்பீங்க சொல்லுங்க. அப்புறம் என்னைய நீங்க எல்லாம் சேர்ந்து பா குற்றவாளின்னு சொல்றதுக்கு காரணம் ஒரு தொழிலாளிக்காக. அதை எப்படி ஏற்கிறது? ஏ மானங்கட்ட நீங்களே பேசின தன்மானத்துக்காக போராடுற மகன் எப்படி பேசணும்? மானத்துக்காக உயிரை விட்டா இனத்தின் கூட்டத்துல வந்தவன் நான் எப்படி பேசணும்? ஆ ஏ அது கொஞ்சம் கவனமா பேசணும்ல எல்லாரும். தம்பி, இதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்ச ஆளுகள்லாம் வேற, இப்போ உங்க முன்னாடி நிக்கிற ஆள் வேற. நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீங்க இப்பதான் சரியான எதிரியை சந்திக்கிறீங்க. புரியுதா? கவனமா கவனமா கையாளுங்க.
சார், பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காப்ல, அது அடுத்த அடுத்த எலெக்ஷன்ல வந்து வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் வந்து தனியா தான் நிக்க போறாரு விஜய் அப்படின்னு சொல்லி. உங்களுடைய பார்வை, நீங்க தொடர்ந்து தனியா நின்னு.
அதை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு
நாம் தமிழர்.
இல்ல, கடம்பூர் ராஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரோடு தேர்தலில் நீங்க திமுக ஏத்தி நிக்க மீது அவங்கள வந்து திமுக வழக்கு போடுறாங்க,
பழி வாங்கு பழி வாங்குதுன்னு சொல்லிருக்காரு. நீங்க நிக்க போய் தான் உங்களை பழி வாங்குதான், வேற யாரும் நிக்கல.
பழி வாங்குற மீதி பிஜேபி ஏடிஎம்கே நிக்கல.
அப்ப ஐயா ஐயா சொல்றதை நான் மதிக்கிறேன். என்னை நிக்க சொல்றாரா விலக சொல்றாரா? இல்ல அவங்க இல்ல இல்ல அவங்க நான் நிக்கலைனாலும் போடுவாங்க.
நீங்க நிக்க போய் தான் உங்களை பழி வாங்குதான்.
அவங்களுக்கு வந்து நான் வளருவது உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்ல வெளிப்படையா. எங்க அண்ணன் ஈழத்துல இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு பேராபத்தாக இருக்கும் என்று அந்த போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார்கள்னு நான் சொல்ல, சிவசங்கர மேனன் அன்றைக்கு பாதுகாப்புத்துறை செயலாளர் இருந்த சிவசங்கர மேனன் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்துல சாய்சஸ் எழுதிட்டாங்க. எங்க அண்ணன் இங்க இருப்பு கொள்றது உங்களுக்கு இங்க அரசியல் செய்யறதுக்கு ஆபத்தா இருக்கும்னு நினைச்சு எங்க அண்ணனை அழிக்க சொல்லிட்டீங்க. இப்ப அவங்க பிள்ளைங்க நாங்க இருக்கான், உங்களை இருப்பு கொள்ள விட்டுருவோமான்னு நீங்க பாருங்க. விளங்குதா?
அவங்க வந்து நான் பாலியல் தொழில்.
தொழிலா பண்ணிட்டு இருக்க இவர் வந்து என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
எனக்கு முன்னாடி நாலஞ்சு பேரை எனக்கு முன்னாடி இதே மாதிரி நாலஞ்சு பேரை இப்படி பண்ணி பண்ணி வந்தா அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? பழகுறது, அப்புறம் வெளியில போய் வம்படியா வழக்கு கொடுக்கறது, அது மிரட்டி பணம் கேட்கறதுன்னா இங்க பாருங்க, அதிகபட்சம் அவ வச்ச கோரிக்கை என்ன?
தச்சமே விட்டுருக்கலாம்.
எங்க அண்ணன்ட்ட போய் எங்க மூத்தவர்கிட்ட இறந்து போயிட்டாரு, மாசம் முப்பது முப்பதாயிரம் கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. இந்த வார்த்தை பப்பாட்டி வச்சது. எங்க அப்பா கேட்டாரு, எங்க அப்பா எங்க அப்பா பாரதர், டேய் என்னதான்டா மைனா அவளுக்கு அப்படின்னு. ஒண்ணு இல்ல, முப்பது முப்பதாயிரம் கொடுத்தா அவளை என்னை வச்சுக்கிற சொல்றா, வச்சுக்கிறவா உன் மருமகனை சோத்துல வெஸ்த போட்டு கொல்லுவா, பரவாயில்லையா? அப்படியா நான் சொன்னா அப்படின்னு இதுதான் சொல்றேன். இது சொன்னாலும் இல்லையான்னு கேளுங்க. நானும் கண்ணியங்காத்து பதினஞ்சு வருஷம் வாய முன்னே இனி ஒரு முடிவுக்கு வந்துருச்சுல்ல.
ரொம்ப மரியாதை இல்லாம பேசுறாங்க.
இல்ல நீங்க பேசுறது
என்னைக்கு மரியாதை கொடுத்தா?
சார், உங்க பேச்சுங்கிறது.
இருங்க இருங்க. இப்ப இப்ப நீங்க வந்து நீ கண்ணியமா பேசணும்ல. நீ எங்க குடும்பத்தை என்னையெல்லாம் மரியாதை எல்லாம் பேசுறான்னா அந்த நீ என்னை காதலிச்சுங்கிறது இதெல்லாம் அப்ப எவ்வளவு பெரிய ஏமாற்று. ஒரு பணம் பறிக்கிற பொழுது ஒவ்வொரு தடவையும் இடைமறிச்சு இடைமறிச்சு ஆங்கில.